நாம ரிஷப ராசிக்கு சனி பகவான் எந்த ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி செய்கிறார், என்ன விதமான வழிபாடுகள் பண்ணணும், இதனால பலன்கள் நீங்க அனுபவிக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நாம் இந்த தொடர்ல சிந்திக்கிறதா இருக்கும். அதாவது சனி பகவான் உங்களுக்கு இந்த ஸ்தானத்துல 10ஆம் இடம் சொல்லக்கூடிய உத்தியோக ஸ்தானத்தை, அதாவது கூர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய ஸ்தானத்தை கூர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால ரிஷபராசிக்காரவங்க கடந்த பாகிஸ்தானத்துல இருந்த ஸ்தானத்துல அனுபவித்த எல்லா விதமான சங்கடங்கள் இருந்த காரிய தடை, நீங்க எதை முயற்சி பண்ணாலும் அந்த காரியம் நடக்காது. கடைசி எல்லா விதத்திலையும் சரியா வந்துடும். இப்போ ஒரு பேங்க் லோன் வாங்குறோன்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு. கடைசி ஸ்தானத்துல போய் அந்த காரியம் நின்று போயிடும், நடக்கவே நடக்காது, இது வரைக்கும் நடந்திருக்காது. அப்படி ஆகக்கூடிய காரிய தடை. இப்ப திருமணம், உங்க குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ஜாதகம் எடுத்திருப்பீங்க, ஜாதகம் கொடுத்திருப்பீங்க, பொருத்தம் பார்த்திருப்பீங்க, உங்களுடைய சம்பந்த இப்ப வரன் வீட்லயோ இல்ல வது வீட்லயோ போய் பேசி இன்னைக்கு நிச்சயதார்த்தம் சேவிக்கலாம் அப்படின்ற வரைக்கும் நீங்க முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனா கடைசி நேரத்துல ஏதேனும் ஒரு காரணத்தினால தடை வந்திருக்கும், தடை ஏற்பட்டிருக்கும் இல்லையா? இந்த காரிய தடை இந்த நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொன்ன நிவர்த்தி ஆகணும். இந்த இவ்வளவு நாள் இந்த காரிய தடையினாலும் வீண் அலைச்சல்னாலும் இங்க சிரமப்பட்டிருப்பீங்க. ஏன்னா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய ஜாதகத்துல நம்ம போன பிறவில பண்ணின பாபம் உங்களுடைய தாக்கம் தான் இந்த பிறவி. அதைத்தான் ஊழ்வினை உருட்டு வந்து ஊட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருவள்ளுவர் பெருமான். உங்களுடைய கர்மாவுடைய பிரகாரம் பாக்கியஸ்தானமானது இத்தனை நாள் செயல்பட்டீங்களா, சுபகர்மாவை நிறைய பண்ணிருந்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லா காரியங்களும் சுபமா இருந்திருக்கும். அசுப கர்மாக்கள் நிறைய இருந்ததுன்னு நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் அசுப கர்மானால தடைபட்டிருக்கும். நிறைய விதமான பலாபலன்களை நீங்க கெடு பலன்களை அனுபவிச்சிருப்பீங்க. வீண் தடைகள், அவப்படி, மன உளைச்சல் இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த காரியங்கள் நிவர்த்தியாகி 10ஆம் ஸ்தானமாகிய கூர்மஸ்தானத்துக்கு சனி பகவான் செல்றார். அதனால தொழில் வளர்ச்சி நிறைய இருக்கும். நிறைய விதமான லாபங்கள் ஈட்டக்கூடிய தன்மையை உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பார். இந்த ஸ்தானம் உங்களுக்கு யோகமான காலம். அதனால தொழில்ல எப்படி அபிவிருத்தி ஆகணும் அப்படிங்கிறத இத்தனை நாள் முயற்சி பண்ணிருந்த எல்லாரும் கண்டிப்பா சனி பகவானோட பிரார்த்தனை பண்ணி சனி பகவானுக்கு அதிபதி ஆகிய சனி பகவானுக்கு அந்த ஈஸ்வர பட்டத்தை கொடுத்த சிவபெருமான் இருக்கார் இல்லையா, அவருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு வழிபாட்டை தீபம் ஏத்துறது, இல்லைன்னா புஷ்பம் வாங்கிட்டு போறது, சுவாமிக்கு பிடிச்ச வில்வ வாங்கி சாத்துறது, இல்லைன்னா சுவாமிக்கு நித்தியபடி நிவேத்தியத்துக்கு அரிசியை வாங்கி கொடுக்கறது, இல்ல பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கறது. இதை விட ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா வஸ்திர தானம். சுவாமிக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, வேட்டி வாங்கி சுவாமிக்கு சாத்துறதுக்கு துணி வாங்கி கொடுக்கறது. இப்படி இந்த கைங்கரங்கள்லாம் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வளர்ச்சியை முன்னிட்டு வளர்ச்சி பாதையை நோக்கி போனீங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா உங்களுக்கு சனி பகவான் உறுதுணையா இருந்து உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் வெற்றிகரமா நடத்தி தருவார். இங்க தொழில இன்னும் அபிவிருத்தி மென்மேலும் அபிவிருத்தி ஆகக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். அதனால நீங்கள்லாம் தவறாக இந்த வழிபாடுகள் மேற்கொண்டு இறைவன் அருளோட எல்லா விதமான சந்தோஷங்களையும் அனுபவிக்கணும்னு சொல்லி அன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.